ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் திங்கள் சென்னை மற்றும் பாண்டிச்சேரியிலே பெரும் புயல் தாக்கி பலர் அதனால் துன்பத்திற்கு ஆள்பட்டார்கள் என்பதை நாம் உணர முடிகின்றது. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள் புதுவையிலே பெரும் புயல் வீசி பேரழிவு ஏற்பட்டதை பலரும் அறிந்திருக்கலாம். பாரதியாரும் ஐயரும் பாரதிதாசனும் நிதி திரட்டி ஏழை மக்களுக்கு உணவு தருகின்றனர், குடிசைகள் கட்டி தருகின்றனர். மரணமும் அழிவும் மனதை வேதனைப்படுத்தி நாட்களில் ஒரு நாள் ஆறுதல் நாடி வயல்வெளியிலே நடக்கின்றார் பாரதியார். வயல் இடையிலே செழுநீர் மடும் கரையினிலே அயல் வரும் இல்லை தனியே ஆறுதல் கொள்ள வந்தேன் என்று தொடங்கும் பிழைத்த தென்னந்தோப்பு பாடலில் கூறுகின்றார். தனிமை கண்டதுண்டு அதிலே சாரம் இருக்குதம்மா. எனவே சோகங்களை இயற்கையின் மடியிலே புதைப்பதும் பாரதியாருடைய வழக்கமாக இருந்துள்ளது. அல்லது புனைவியல் கவிஞர்களின் முக்கியமான ஒரு பண்பாக மண்ணுலகை மறந்து பறத்தல் என்ற இயல்பு கூறப்படுகிறது. அப்படியே கனவுகளை திளைத்தாலும் பாரதியாருடைய பங்கை நாம் உணர முடிகின்றது.